திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசகம் வேறு சிவன் வேறு என்று நினைக்க முடியாத அளவிற்கு சிறப்புடைய நூல் திருவாசகம். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது வாக்கு. மாணிக்கவாசகரால் எழுதப்பட்ட இந்நூல் உருவாக காரணமாய் இருந்த வரலாற்றை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். முற்காலத்தில் ஆகம பொருள் உணர விரும்பிய 1000 முனிவர்கள் அதற்காக திரு உத்திரகோசமங்கை என்னும் திருத்தலத்தில் தவம் இயற்றினர். அவர்களின் தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் இலவந்திகை மரத்தின் அடியில் குருவாக வீற்றிருந்து ஆகம பொருள் உரைத்து வந்தார். அதே காலகட்டத்தில் ராவணன் மனைவி மண்டோதரி உத்திரகோசமங்கை பெருமானிடம் பேரன்பும் பக்தியும் கொண்டு வழிபட்டு வந்தாள். தினமும் தவறாமல் தன்னை வழிபட்டு தன் தரிசனமே வரமாக கேட்கும் மண்டோதரிக்கு தரிசனம் தந்திட திருவுள்ளம் கொண்டார் ஈசன். முனிவர்களிடம் சென்று, யாம் மண்டோதரிக்கு திருக்காட்சி தந்து திரும்பும் வரை நீங்கள் 1000 பேர்களும் இந்த ஆகமங்களை பாதுகாத்து வருவீர்களாக என்று கூறினார். அதை கேட்ட முனிவர்கள் கலங்கினர். தங்கள் கலக்கத்திற்கான காரணத்தை அவர்கள் சிவபெருமானிடம் தெரிவிக்கவும் செய்தனர். சுவாமி, தாங்கள் கொடிய அரக்கனான ராவணன் இருக்கும் இலங்கைக்கு செல்கிறீர்கள். அவனால் தங்களுக்கு ஏதும் தீங்கு நேர்ந்து விடுமோ என்றுதான் நாங்கள் அஞ்சுகிறோம் என்றனர். அதை கேட்ட பரமன், ராவணன் அரக்கனாயினும் அவன் எம் பக்தன். இருந்தாலும் நீங்கள் அச்சப்படுவதனால் நாம் ஒரு ஏற்பாடு செய்கிறோம். ராவணன் எம்மை தீண்டுவானாகில் இதோ இங்கே இருக்கும் ஆதிகங்கை தீர்த்தத்தில் அக்னி பிழம்பு தோன்றும். அதன் மூலம் எமக்கு ஆபத்து வந்திருப்பதை தாங்கள் புரிந்து கொள்ளலாம் என்றார். ஈசன் இலங்கைக்கு சென்று மண்டோதரியின் முன்னால் சர்வ அலங்கார திருக்கோலத்தில் தரிசனம் தந்தார். தன் விருப்பப்படி தன் முன் திருக்காட்சி தந்த பரம்பொருளை மண்டோதரி பூஜித்து உபச்சாரம் செய்தாள். அப்போது ராவணன் அங்கே வருவதை அறிந்த சிவபெருமான் சிறு குழந்தையாக உருக்கொண்டார். அங்கே வந்த ராவணன் பேரழகு கொண்டு திகழ்ந்த அந்த குழந்தையை கண்டு மண்டோதரியிடம், இது யாருடைய குழந்தை என்று கேட்டான். அதற்கு மண்டோதரி, ஒரு ரிஷி பத்தினி தன் குழந்தையை தன் பொறுப்பில் விட்டு சென்றாள் என்று கூறினாள். குழந்தையின் துருதுரு பேரழகில் மயங்கிய ராவணன் ஆசையுடன் அந்த குழந்தையை அள்ளி எடுத்து அணைத்து கொண்டான். சற்று பொறுத்து சர்வேஸ்வரியே ரிஷி பத்னி வடிவில் வந்து அந்த குழந்தையை பெற்று சென்றாள். ராவணன் குழந்தையை தூக்கிய வேளையில் திருவுத்திரகோசமங்கை ஆதிகங்கை தீர்த்தத்தில் அக்னி பிழம்பு எழுந்தது. அதை கண்டு முனிவர்கள் ஈசனுக்கு என்ன நேர்ந்ததோ என்று எண்ணி மனம் கலங்கினர்.
அவர்களில் ஒருவரை தவிர மற்ற 999 பேரும் அக்னி பிழம்பில் விழுந்து உயிர் தியாகம் செய்தனர். ஒருவர் மட்டும் அவ்விதம் செய்யாமல் தானும் அக்னியில் விழுந்துவிட்டால் இறைவன் சொன்னபடி ஆகமங்களை காக்க முடியாதே என்று எண்ணி வருத்தத்தோடு காத்திருந்தார். அப்போது அங்கு வந்த ஈசன் தீயில் விழுந்த முனிவர்களை நோக்கி, நீங்கள் அத்தனை பேரும் லிங்கங்களாக திகழ்வீர்கள். உங்கள் நடுவாக ஆயிரமாவது லிங்கமாக யாம் இருப்போம். நம்மை சகசிரலிங்கமாக மக்கள் வழிபடுவர் என்று அருள் புரிந்தார். பின்னர் கரையில் இருந்த முனிவரை நோக்கி, சிவபதியையும் விரும்பாமல் யாம் சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு ஆகமங்களை காத்த நின் செயல் போற்றுதலுக்குரியது. உமக்கு யாம் ஒரு வரம் தருகிறோம். நீர் தேன் தமிழ் ஒலிக்கும் தென்பாண்டி நாட்டில் மாணிக்க வாசகராக தோன்றி உரிய காலத்தில் எம்மால் ஆட்கொள்ளப்பட்டு அழகு தமிழில் கல்மனமும் கரைந்து உருகும்படியாக பெருமையை பாடுவாயாக. நீ பாடும் பாடல்கள் எல்லாம் என் அங்கீகாரம் பெற்று மாசற்ற மெய்கீர்த்தியுடன் திகழும். அவை யாவும் சேர்ந்து திருவாசகம் என்றோர் சிறப்பு பெயரினையும் பெற்று உலக மக்களின் உண்மை பொருள் தேடலுக்கான சாதனமாக உலகம் உள்ளவரை திகழும் என்று வரம் அருளினார். இவர் சில காலங்களுக்கு பிறகு இந்தியாவில் ஒரு சித்தராய் பிறந்தார். ஒரு முறை ஆகாச பாதையில் பறந்து கொண்டிருந்தார். உடல் எடையில்லாமல் பறக்க குளிகை ஒன்றை வாயில் வைத்துக்கொண்டு பாண்டிய நாட்டு உப்பரிக்கை மேலே பறக்கும் பொழுது தனது வாயில் இருந்த குளிகை தவறி கீழே பாண்டிய மன்னன் மேல் விழுந்தது. அதனை பெறுவதற்காக கீழே இறங்கி வந்து மன்னனிடம், அதை என்னிடம் கொடுத்து விடுங்கள் என்று கேட்க, மன்னனோ, தருகிறேன், ஆனால் நீர் என்னை கைலாயத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று வேண்டினார். சரி என்று இருவரும் கைலாசம் சென்றனர். மன்னன் தனது செங்கோலை அங்கு ஊன்றிய போது சில தங்கத் துகள்கள் அதனுடன் ஒட்டி கொண்டன. மன்னனும் அவருடன் அதனை எடுத்துச் சென்று தன் நாட்டில் பல ஆண்டுகள் வைத்திருந்தார். கைலாயத்து சொத்து பாண்டிய நாட்டுக்கு வந்தது. சில காலத்திற்கு பிறகு அந்த மன்னன் ஹரிமர்த்தன பாண்டிய மன்னனாக பிறந்தார். அந்த சித்தர் வாத ஊரராக பிறந்தார். வாத ஊரர் மிகவும் சிறப்பான கல்வி அறிவும் பண்பும் பணிவும் கொண்டவராக திகழ்ந்தார். மன்னருக்கு அமைச்சராக இருந்தார். ஒரு முறை மன்னர் 12,000 பொற்காசுகள் கொடுத்து அறந்தாங்கி பக்கத்தில் ஏம்பல் என்ற ஊரில் அரேபிய குதிரைகள் வாங்கி வரும்படி கூறினார். வாத ஊரர் திருப்பெருந்துறை வந்தடைந்தார். அங்கு ஒரு குருந்த மரத்தடியில் அடியவர்கள் பலர் சூழ ஒரு அந்தணர் வடிவில் சிவபெருமான் வாத ஊரரை ஆட்கொள்ள குருநாதராய் எழுந்தருளியிருந்தார்.
சிவநாமம் அவர் செவிகளுக்கு எட்டியது. சிவனை கண்ட வாதவூரர் காந்தம் போல் ஈர்க்கப்பட்டு சிவன் திருவடி பணிந்து நின்றார். ஈசனும் தனது அருட்கண்ணால் நோக்கி சிவஞான போதத்தை அவருக்கு ஆசீர்வதித்தார். ஞானத்தின் திருவுருவாகவே வாதவூரர் மாறினார். தமது குருநாதரின் திருவடிகளுக்கு தம்மை ஆட்கொண்ட கருணையை குறித்து சொல் மாலைகள் பல சூட்டினார். மனதையுருக்கும் பாடல்களை பாடினார். மாணிக்கவாசகன் என்ற அப்பெயரை தீட்சா நாமமாக சிவனாலேயே சூடப்பெற்றார். நீர் சிவபணி செய்க, பின் தில்லைக்கு வருக என்று கூறி குருநாதர் மறைந்துவிட்டார். அன்று முதல் மாணிக்கவாசகர் என்று பெயர் பெற்றார். அவர் திருப்பெருந்துறையில் கோவில் கட்டினார். தம்மிடம் இருந்த பொருட்கள் அனைத்தையும் சிவபணிக்கே செலவிட்டார். இச்செய்தி பாண்டிய மன்னனை எட்டியது. வாதவூரர் தனது நிலையை ஈசனிடம் முறையிட, ஆவணி மூலத்தன்று குதிரைகள் வரும் என்றும் அதனுடன் சில மாணிக்க கற்களையும் கொடுத்தனுப்புமாறு தன் குருநாதரின் ஆணைப்படியே மன்னனுக்கு பதில் அனுப்பினார் மாணிக்கவாசகர். மன்னரும் அதுவரை ஆவலோடு காத்திருந்தார். அதற்குள் சில ஒற்றர்கள் நடந்தவை அனைத்தையும் மன்னனிடம் கூறி, மாணிக்கவாசகர் கூறும் அனைத்தும் உண்மை அல்ல என்று சொல்ல மன்னரும் உண்மையை அறிந்து அவருக்கு சிறை தண்டனை அளித்தார். மாணிக்கவாசகர் இறைவனிடம் வருந்தி முறையிட்டார். இவர் வருத்தத்தை தணிக்க திருவுள்ளம் கொண்ட பெருமான் நரிகளையெல்லாம் குதிரைகளாக மாற்றி படை சூழ மதுரையை நோக்கி புறப்பட்டார். குதிரை வரும் இச்செய்தியை அறிந்த மன்னன் மாணிக்கவாசகரை விடுதலை செய்தார். குதிரை தலைவனாக வந்த சிவனிடம் மன்னன் மனம் மகிழ்ந்து பட்டாடை பரிசாக வழங்கினார். அனைத்தையும் சரி செய்துவிட்டு விடை பெற்றார் ஈசன். அன்று நள்ளிரவு ஆனதும் அனைத்து குதிரைகளும் நரிகளாக மாறின. செய்தி கேட்ட மன்னன் சினம் பொங்க மாணிக்கவாசகரை சுடுவெயிலில் வைகை ஆற்றங்கரையில் நிறுத்தி கடும் தண்டனைக்கு ஆட்படுத்தினார். மாணிக்கவாசகரின் துன்பம் துடைக்க மீண்டும் ஈசன் வந்து வறண்ட வைகை ஆற்றில் வெள்ளம் பெருகுமாறு செய்தார். மக்கள் ஆற்று வெள்ளத்தை தணிக்க பல முயற்சிகள் செய்தனர். மாணிக்கவாசகரை துன்புறுத்தியதன் விளைவே இது என்று அமைச்சர்கள் கூறினர். எனவே மாணிக்கவாசகரை விடுவித்தார் மன்னன். ஊர் மக்கள் வீட்டிற்கு ஒருவர் வந்து ஆற்றின் கரையை அடிக்கும்படி ஆணையிட்டான் மன்னன். அவ்வூரில் வந்தி என்ற மூதாட்டி ஒருவர் தனக்காக வேலை செய்யும்படியாக யாராவது உதவினால் தான் வியாபாரம் செய்யும் பிட்டை தருவதாக கூறினாள்.
எம்பெருமான் இளைஞனாக வந்து தான் அதனை செய்வதாக கூறி வந்திக்கிழவியின் பக்திக்கு இணங்கி பிட்டையும் உண்டு அணைகட்டு வேலையும் செய்தார். அங்கு அவர் ஆடுவதும் பாடுவதுமாக இருக்க மன்னன் இதனை கண்டு தன்னுடைய கைப்பிரம்பினால் அந்த கூலி ஆளாகிய சிவபெருமானை முதுகில் ஒரு அடி அடித்தார். அங்கிருந்த அனைவரின் மீதும் அந்த அடி விழுந்தது. அண்ட சராசரம் பொருளின் மீதும் அடிபட்டது. அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். வந்தது பெருமான் என்பதை உணர்ந்து மன்னரும் மக்களும் தங்கள் தவறுகளுக்காக மிகவும் வருந்தினர். மன்னர் மாணிக்கவாசகரை மீண்டும் அரசவைக்கு வரும்படி வேண்டினார். மாணிக்கவாசகர் அதனை மறுத்துவிட்டார். இறைவனுடைய திருவடி தொண்டு செய்ய என்னை உரிமையாக்குவதே இவ்வுலக ஆட்சியை எனக்கு தருவதற்கு ஒப்பாகும் என்று கூறிவிட்டு மீண்டும் சிவத்திருப்பணிகளில் மூழ்கினார். பல திருத்தலங்களுக்கு சென்றார். பல பாடல்களும் பதிகங்களும் பாடினார். திருக்கழுக்குன்றம் சென்றார். அங்கு மீண்டும் சிவன் குருநாதராக அருளினார். பிறகு திருவண்ணாமலை சென்றார். திருவெம்பாவை பாடினார். கடைசியில் மாணிக்கவாசகர் சிதம்பரத்தில் வாழ்ந்து வரும் நாட்களில் ஒரு நாள் ஒரு அந்தணர் ஒருவர் அவரிடம் வந்து அவர் பாடிய பாடல்களை முறையாக சொல்லும்படி கேட்டுக்கொண்டார். மாணிக்கவாசகரும் அனைத்து பாடல்களையும் சொல்லினார். அந்தணரும் தம் திருக்கரத்தால் அவைகளை ஒரு ஏட்டில் எழுதி முடித்தார். பின்னர் அந்தணர் மறைந்துவிட்டார். அதனை கண்ட மாணிக்கவாசகர் இப்படி தன்னை ஆட்கொண்டவர் சிவபெருமானே என்பதை அறிந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். திருவாதவூரரின் திருவாசகத்தையும் திருக்கோவையையும் தம் கைகளால் எழுதிய இறைவன் அந்நூல்களை உலகறியச் செய்ய வேண்டி அந்நூலின் முடிவில் திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என திருச்சாத்திட்டு தில்லை சிற்றம்பலத்தில் வாயிற்படியிலேயே வைத்தருளினார். மறுநாள் காலையில் பூஜை செய்ய அர்ச்சகர் வந்தார். அங்கு அந்த நூலை கண்டு அதிசயித்து அவ்வேடுகளின் முடிவில் திருவாதவூரர் சொற்படி திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்து என்று இருந்ததைக் கண்டு உடல் சிலிர்த்து வாதவூரரிடம் தெரிவித்தார். இந்நூலின் பொருளை தாங்களே விளக்கம் செய்ய வேண்டும் என்று அனைவரும் கேட்டுக்கொண்டனர். அதற்கு அவர் தில்லை சிற்றபைக்கு வந்து கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கு வந்து இந்நூலின் பொருள் இச்சபையில் எழுந்தருளியுள்ள ஆனந்த கூத்த பெருமானே ஆவான் என்று ஈசனை சுட்டிக்காட்டி எல்லோரும் காண கண்முன்னே மறைந்தே போனார். நடராஜ பெருமான் மாணிக்க வாசகருக்கு தம் திருவடிகளிலேயே இரண்டரக் கலக்கும் பேரின்பப் பேற்றை தந்து அவரை ஆட்கொண்டு அருளினார். எல்லா சிவாலயங்களிலும் சிவனுக்கு இடப்புறம் சிவகாமி என்றால் வலப்புறம் மாணிக்கவாசகர் இருப்பார்.
திருவாசகத்தைப் போல் சிவன் வேறு மாணிக்கவாசகர் வேறு என்று நினைக்க முடியாத அளவிற்கு சிறப்புடையவராக மாணிக்கவாசகர் சிவனுடன் ஒன்றரக் கலந்திருந்தார். திருவாசகம் போற்றி, மாணிக்கவாசகர் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி.